வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதேச குரு சுக்கிர சனி ராகவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்குவங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்குமங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள், அஞ்சு பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, கும்ப லக்னத்திற்கு புத பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். புதன் பார்த்தோம்னா கும்ப லக்னத்திற்கு அஞ்சு எட்டு குடைவர், அஷ்டமாதிபதியாகவும் பூர்வ ஸ்தானாதிபதியாகவும் வருவார், அஷ்டமாதிபதியாகவும் வருவார். ஓகேங்களா? இவர் வந்து லக்னத்துல அமரும் போது, ஓகேங்களா, லக்னத்தை லக்னத்துல அமரும் போது நன்மையே, ஓகேங்களா, நன்மையே. அது அஷ்டமாதிபதி லக்னத்துல அமரும் போது கொஞ்சம் தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். ஏன்னா புதனுக்கு வந்து மறைவு, இவர் பிரதான நண்பனாக இருக்கிறதுனால தீமைகளை குறித்து நன்மைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அது கூட வேற ஏதாவது சனியே பார்த்தாலும் கூட கெடுபலங்கள் நடக்க ஆரம்பிச்சு. லக்னாதிபதி அங்கே பார்வை பெற்றிருந்தாருன்னா கொஞ்சம் கெடுபலங்கள் நடக்கும். ராகு கேது சம்மந்தப்பட்டாலும் கெடுபலன்கள் அதிகமாக நடந்திருக்கும். ஓகேங்களா? அதனால நன்மை தீமை ரெண்டுமே கலந்து நடக்கும். தீமைகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும். புதன் திருவெண்காடு வழிபாட்டை வச்சுக்கிறது, திருநள்ளாறு வழிபாடு. அஷ்டமாதிபதி வந்து லக்னத்தில் இருக்கும்போது அது அஷ்டமாதிபதி யார் அப்படின்னு பார்த்தா அவரோட வழிபாடுகளை வச்சுக்கிறது அற்புதமான பலாபலங்களை கொடுக்கும். அதுக்கு நம்ம என்ன என்ன பண்ணணும், திருவெண்காடு புதன் ஸ்தலத்துல போய் வழிபாடு, அந்த திசாபுத்தி வரும்போதோ அல்லது இயர்லி ஒன் டைமோ லக்னத்துல அஷ்டமாதிபதி எந்த லக்னத்துக்கும் அந்த லக்னத்தினோட அஷ்டா அஷ்டமாதிபதி வந்து லக்னத்துல அமர்றார் அப்படின்ட்டா நீங்க வந்து அந்த கிரகத்தினோட வழிபாடுகள் வச்சுக்கிறது நல்லது. அப்போ திருவெண்காடு புதன் ஸ்தலத்துக்கு போய் பதினேழு மூலி விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணி பதினேழு முறை வலம் வர்றது அதே அற்புதமான பலாபலங்களை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம்ங்கிற இடத்துல வந்து அஞ்சு பன்னெண்டு குடை வந்து அமையும் போது புத்திரர்கள் வழியில நன்மை. அதே பார்த்தோம்னா அஷ்டமாதிபதியாக வந்து அவர்களுக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள் கொடுக்கறது, கடன் கொடுக்கறது, கடன் ஏற்பட்டு தனஸ்தானத்துல அஷ்டமாதிபதி நிற்கும் போது கடன் அதிகமாக ஏற்பட்டு விடும். ஓகேங்களா? அதை பார்த்து சிக்கனமா நம்ம இருக்கணும். ரெண்டாம் இடத்துல புதன் வந்து கும்பலக்கணத்துக்கு எந்த இடத்துல அமர்ந்தாலும் சரி, ரொம்ப அந்த இடத்த அந்த ஸ்தானத்துக்குண்டான வரும்போது நம்ம அது அந்த விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா மூன்றாம் இடம் தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல வந்து அமரும் போது நன்மையே. ஓகேங்களா? ஒன்றும் தீமை கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா நாலாம் இடம், இங்க வந்து பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி அமரும் போது வீடு சொத்து நிலபுலன்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மெயினா பார்த்தோம்னா வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும், கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா நட்பு கிரகம் தான் அப்படின்ட்டு நம்ம அசால்ட்டா இருக்கக்கூடாது. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கும்போது வீடு வாசல் வண்டி வாகனங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஏதாவது ஒரு விரைய செலவுகள் நம்மளுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும்.
வாகனங்கள்ல போறப்ப ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா போகணும். நாலாம் இடத்துல இந்த அஷ்டமாதிபதி புதன் நிற்கும் போது ஓகேங்களா, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல அஞ்சு குடைவன் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது நன்மையே, தீமை கிடையாது. ஓகேங்களா? நன்மைகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமாதிபதிங்கிற ஸ்தானத்தின் அடிப்படையில சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிக பிரச்சனை இல்லை, ஸ்லைட்டா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல வந்து அமரும்போது அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்துல அமரும்போது நன்மையே. ஓகேங்களா? ஆனா புத்திரர்கள் வழியில தீமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? புத்திரர்கள் வழியில கொஞ்சம் தீமைகள், கடன் ஏற்படுறது, பிரச்சனைகள் ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? ஆனா விபரீத ராஜயோக அமைப்புங்கிற அடிப்படையில் இவர்களுக்கு நன்மை கிடைக்கும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். நன்மை தீமை ரெண்டுமே கலந்துதான் நடக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு, கும்பலக்கணக்காரங்களுக்கு புத பகவான் எங்க நின்னாலும் அந்த ஸ்தானத்தினோட வேலையில செய்யத்தான் செய்வாங்க. ஓகேங்களா? அதை பார்த்துக்கணும், மனசுல வச்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல புதன் நிற்கிறது. அஷ்டமாதிபதி ஏழாம் இடத்துல நிற்கும் போது இது என்ன ஆகும்னா புத்திரர் வழியில நன்மை ஏற்பட்டுரும், மனைவி வழியில பிரச்சனைகள் ஏற்படும், மனைவி வழியில சண்டை சச்சரவு, பிரச்சனை, போராட்டங்கள், பிரிவினைகள் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? இது மாதிரி எல்லாம் வரும் அஷ்டமாதிபதியாக இந்த இடத்துல. அதே மாதிரி காதல் இந்த மாதிரி டீனேஜ் வயசுல எல்லாம் இருக்கிறவங்க, ஏன்னா அஞ்சு குடைவன் ஏழு குடைவன் காதல் சம்பந்தப்பட்ட கிரகம் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில். திருமணமும் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் திருமணம்ங்கிற அமைப்பில் நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேங்களா? ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். அஞ்சு குடைவன் ஏழு குடைவன் சம்மந்தப்பட்ட காதல் திருமணங்கள் நடந்துடும். ஆனால் அதே புதன் வந்து அஷ்டமாதிபதியாகவும் வர்றதுனால பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும் போது. அடுத்தது பார்த்தோம்னா எட்டு குடைவன் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்தில் நிற்கும் போது நன்மைகள் அதிகமாக நடக்கும், அதிகமாக நடக்கும். அந்த அஞ்சு குடைவனோட இடத்துல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் அதுவும் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆட்சி பலம் தான் இங்கே படுறாரு, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? நன்மைகள் அதிகமாக நடக்கும். என்னென்னா பிரிஞ்சிடுவாங்க, பிரிந்து தா அந்த தா குழந்தைகளும் பெற்றோர்களும் கொஞ்சம் பிரிந்து வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால அதை நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஓகேங்களா? ஜாதகத்தை பார்த்தா அனலைஸ் பண்ணணும். அடுத்தது பார்த்தோம்னா பத் பத்தாம் இடம். ஓகேங்களா? எட்டு ஒன்பதாம் இடம் சுக்கிரனோட வீடு, இங்க நன்மை தான். ஓகேங்களா? பாகிஸ்தானத்துல நிற்கும் போது அஞ்சு குடைவன் பூர்வ ஸ்தானாதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது இது நன்மை. அஷ்டமாதிபதிங்கிற ஸ்தானத்துல வரும்போது தாப்பனார் கூட கொஞ்சம் பிரச்சனை, போராட்டங்கள், பிரிவினைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ரெண்டுமே கலந்த வரும், ரெண்டும் சேர்த்து தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல பார்த்தா நன்மை செவ்வாயோட வீடு. செவ்வாயோட வீடுங்கும் போது அங்கே பிரச்சனைகள் தான் அதிகமாக ஏற்படும். ஏன்னா அஷ்டமாதி அஷ்டமாதிபதியாக வந்து செவ்வாய் வீட்டில் அமரும் போது பிரச்சனைகள் அதிகமாகும், அனைத்து வழியிலுமே பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? செவ்வாயோட வீட்டில் மட்டும் புதன் நிற்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ திருவெண்காடு திருவெண்காடு வழிபாட்டையும் முருகப்பெருமான் வழிபாட்டையும் வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாட்டையும் வச்சுக்கணும் அந்த இடத்துல நிற்கும் போது. ஓகேங்களா? பத்தாம் இடம். அப்போ தான் தொழிலில் வந்து எந்த பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறதோ அஹ் எ- சின்ன தொழில் செஞ்சாலும் கூட அது பிரச்சனைகள் அதிகமாகும். அதிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்ட்டா அஹ் திருவெண்காடு வழிபாட்டையும் செவ்வாய் முருகப்பெருமானோட வழிபாட்டையும் வைத்தீஸ்வரன் கோயில் வழிபாட்டையும் வச்சுக்கிறது ஒரு அற்புதமான பலாபலன்களை கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்து லாபஸ்தானம் குருவோட வீடு இங்க நிக்கலாம். இங்க நின்னதுன்னா எல்லாமே நன்மை தான், எல்லா விதத்துலையும் நன்மை தான். பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானங்கள் நிற்கும் போது சகல விதத்திலையும் நமக்கு நன்மை தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடம். ஆஹ் பன்னெண்டாம் இடத்துலையும் நிற்கலாம். பன்னெண்டாம் இடத்துல நின்னும் போது த பிள்ளைகள் வெளியில கொஞ்சம் விரைய செலவுகள் ஏற்படும், அவ்வளவுதானே தவிர ஆஹ் அஷ்டமாதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல மறையிறது. இங்க சனியோட வீடு, நட்பு வீடு, நன்மை தான், தீமைகள் கிடையாது. ஓகேங்களா? இப்ப பார்த்தோம்னா கும்ப லக்னத்திற்கு ஆஹ் புத பகவான் ப- பன்னெண்டு ஸ்தானங்கள் நின்ற போ- நின்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஜென்ரலாக பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? என்னிடத்தில் ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.